Friends, welcome to RashPugal Vlogs. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை ஸ்பெஷலுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஆரி கிட் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 தாங்க. ஸோ இவ்வளோ பொருளை எவ்வளோக்கு தர போகிறோம்? ஜஸ்ட் 499க்கு தர போகிறாங்க. ஆயுத பூஜையை முன்னிட்டு நிறைய பேர் வீட்டில் இருந்தே ஓன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த கிட்ட நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம 3 இயர்ஸாகவே 60 varieties of aari kit just 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அதை முன்னிட்டு நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில், அதாவது நிறைய பேரோட பட்ஜெட்டே வந்து 500 400 இப்படி தான் இருக்கும். ஸோ அவங்களுக்காகவே மெயினாக இந்த கிட்டு கொடுத்தா ரொம்ப வர்த்தபிளாக இருக்கும். ஏதோ ஒரு ஆயுத பூஜை அப்படின்றது வந்து இல்லாமல் அவங்க ஒரு கிட்டா வாங்கி அவங்களா ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காகவே நம்ம இந்த கிட்டை வந்து இன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோங்க. ஸோ ஆயுத பூஜையிலேருந்து இந்த கிட்டை நீங்களும் வாங்கி உங்களை ஒரு ஸ்மால் பட்ஜெட், அதாவது நம்ம ஒரு ஹோட்டலில் போய் ஷாப்பிங் சாப்பிட்டாலோ ஷாப்பிங் பண்ணாலே 400 500 ஈஸியாக வந்து செலவாகும். ஆனால் அதே அமௌண்ட் வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணலான்னும் போது செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? ஸோ வேணுங்கிறவங்க கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிட்டில் என்னென்ன வருதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா like, share and follow, subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 60 varieties of aari just 1000 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு உட்டன் ஃப்ரேம் வந்துருங்க. ஸோ 18 இன்ச்னா நல்லா இவ்வளோ பெருசு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் டிஃப்ரென்ஷியேஷன். ஸோ இந்த அளவு ஸ்டாண்டு ஃப்ரேம் வந்துருங்க. ஸோ இது வந்து நம்ம 1000 ருபீஸ் கிட்டில் இந்த மாதிரி வருங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜஸ்ட் 499 காம்பேக்ட் கிட்டு, அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கிட்டுன்னு வச்சுக்கலாம், காம்பேக்ட் கிட்னு வச்சுக்கலாம். ஸோ எப்படினாலும் ஓகேங்க. எதுனா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிட்டு தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச்சஸ் ஃப்ரேம் வந்துருங்க. ஃப்ரேம் வந்து ஹெவியாக வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி த்ரெட், A1 Mamata பிராண்டில் ஒரு ஜரி த்ரெடு, ஒரு சில்க் த்ரெடு, ஒரு எம்ப்ராய்டரி த்ரெடு, ஒரு ஸ்டோன் செயின், ஒரு பென்சில், ஒரு கட்டர், ஒரு ஃபேப்ரிக் க்ளூ, 4 iron needle, bell pin, normal needle, piping thread, அடுத்து ஷீவிங் த்ரெட் வர்தமான் பிராண்டில் வந்துருங்க. அப்புறம் half metre poplin cloth, tracing sheet, carbon sheet வந்துருங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கோல்ட் சுகர் பீட் ஒரு 15 கிராம்ஸ் வந்துடும். அடுத்து ஜர்தோசி வந்துட்டு கோரா நக்ஷி சாதி மூணுமே மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்துருங்க. இது கூடவே 2 பேக்கெட்ஸ் ஆஃப் சுகர் பீட்ஸ் வந்துடும், 2 பேக்கெட்ஸ் ஆஃப் கட் பீட்ஸ் வந்துடும். அடுத்து சல்லி டியூப் ஒரு பேக்கெட் வந்துடும், ஆன்டிக் பீட் ஒரு பேக்கெட் வந்துடும், லக்ஷ்மி காயின் ஒரு பேக்கெட் வந்துடும், டியூப் பீட் ஒரு பேக்கெட் வந்துருங்க. அடுத்து 3 டைப்ஸ் ஆஃப் மிரர் வந்து ஒவ்வொரு பேக்கெட்டில் வந்துடும். அப்புறம் மைக்ரோ பீட்ஸ் வந்து ஒரு பேக்கெட் வந்துருங்க. இது கூடவே 3 பேக்கெட்ஸ் ஆஃப் சீக்வன்ஸ் வந்துருங்க. அடுத்து 4 பேக்கெட்ஸ் ஆஃப் டக்லூ ஸ்டோன், அதாவது குந்தன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த குந்தன்ஸுமே வந்துருங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் 499 வித்தின் தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் ஷிப்பிங்கு. அதர் ஸ்டேட்டுக்கு வந்து 70 to 80 rupees shipping வருங்க. ஜஸ்ட் அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு கொரியர் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் எதில் வேணுமோ அதிலே நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துருவோங்க. Within Tamil Nadu 1 or 2 days delivery time. Other ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா 3 to 5 days delivery டைமில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வீடு தேடி வந்துருங்க. அதுக்கு மிஞ்சி உங்களுக்கு கிளாஸஸ் வேணும்னாலும் எனக்கு கீழே வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மக்கிட்டேயே பெஸ்ட் கிளாஸஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் நான் இப்போ வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணல. ஜான்லேருந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மோரலஸ் ஃப்ரீ கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கேன். ஸோ ஜான்லேருந்து நம்ம RashPugal Vlogsலேயே கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து கிளாஸஸ் எப்படி சொல்கிறது, நம்ம கிட்ட இருக்க கஸ்டமர்ஸில் பெஸ்ட் கஸ்டமர்ஸை உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணி விடுறேன். ஸோ இந்த கிட் வேணால் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த கிட்டு மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 60 varieties of aari kit 1000 rupees, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிட் 1299, அதுக்கு மேலே சில்க் த்ரெட் ஜுவல்லரி பேங்கிள் கிட்லாம் 750லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. கிளிப் மேக்கிங் அந்த கிளிப்ஸ்லாம் மேக் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிட்லாம் 499லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். அடுத்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் எல்லாமே 499லேருந்தே கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எதனா வீட்டிலேருந்தே சுயமாக சம்பாதிக்கணும், ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எதனா ஐடியா வேணும், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னா தயங்காமல் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, நம்ம இண்டிவிஜுவலாக மெட்டீரியல்ஸ் கேட்டாலுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி உங்கள் சாரீ கலர்ஸ் காமிச்சு அந்த கலர்ஸ்க்கு மேட்சிங்காக மெட்டீரியல்ஸ் கேட்டாலும் அது எல்லாமே இண்டிவிஜுவலாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். 100 ரூபாய்க்கு கேட்டிங்கன்னா கூட நம்ம கொரியர் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு தயங்காமல் பயப்படாமல், ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் தானே ஏமாத்திடுவாங்களோ நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் தான், நீங்கள் தைரியமாக ட்ரஸ்டபுளாக வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நம்மளோட கொரியர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி டெய்லி டெய்லி நம்ம கொரியர்ஸ் வந்து சேஃப் அண்ட் நீட்டாக பத்திரமா போட்டுருவோங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன்னால் பயந்துட்டோ இல்லை தயங்கிட்டோ நீங்கள் வாங்காமல் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. Thank you so much, keep supporting us. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.